இந்த தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னால பாராளுமன்றத்துல எதிர்கட்சிகளே உள்ள இல்லாத நேரத்துல ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து தேர்தல் ஆணையர்களுக்கு மேல அவங்க செய்யக்கூடிய எந்த தவறா இருந்தா கூட நீங்க கோர்ட்ல கேஸ் போட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை நிறைவேற்றி வச்சு, இப்போ என்ன சொல்றாங்க, 30 நாள் ஜெயில இருந்தாச்சுன்னாக்கி முதல்வராக இருந்தாலும் சரி பிரதமராக இருந்தாலும் சரி அவங்க பதவியை விட்டு நீக்க வேண்டும் அப்படின்னு.
வழக்கு போட
அப்ப இது தேர்தல் ஆணையர்களுக்கும் பொருந்தணும் இல்லையா? இந்த பாசிசத்தினுடைய அடிப்படைகள் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, எல்லா அதிகாரத்தையும் முழுமையாக நான் கையில் வைத்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்ற ஒரு பார்வை, தேசியவாதம், தேசம்தான் முக்கியம், தனிநபர் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி தேசத்துக்காக நீங்க எல்லாரும் தியாகம் செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர், கேள்விகள் கேட்பவர்களை தண்டிப்பது, ஜனநாயக குரல்களை கட்டுப்படுத்துவது, இது கண்கூடாக நடக்கிறதாக பார்க்கிறோம். இன்னைக்கு ஜனநாயகத்தை பற்றி இவங்க கவலைப்படுவதாக இல்லை. அதுதானே தேர்தல் ஆணையம் நிரூபிக்குது. இன்னும் பீகாருக்கு ஒரு முடிவே வரல, அதுக்குள்ள நாங்க இந்தியா முழுவதும் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு மீட்டிங் நடத்துறதுக்கான என்ன தேவை இருக்கு? இப்ப நீங்க என்ன கேட்டாலும் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, நாங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டோம், நாங்க நினைக்கிறதான் செய்வோம், நாங்க நடத்துறதுதான் தேர்தல், நாங்க நினைக்கிறவங்க தான் வெற்றி பெறணும் அப்படின்னு அங்க என்ன ஜனநாயகம் இருக்கு? இன்னாருடைய பேரை நீக்குங்க, அவங்க செத்து போனாங்க, அவங்க ஊர்ல இல்ல இப்படின்னு சொல்லி ஏராளமான பேர்கள் நீக்கப்பட்டிருக்கு. 6000க்கு மேல் ஒரு சட்டமன்றத்துல மட்டும் நீக்கப்பட்டது. அவர் உடனே புகார் கொடுத்து, அந்த புகார் கொடுத்ததும் இது நாடு முழுவதும் மீண்டும் பிரச்சனைகளை, போராட்டங்களை, எதிர்ப்புகளை உருவாக்குவதற்கு வழிவகுக்கிறதுன்னு தான் பார்க்கணும்.
ஓ! ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இது வந்து பீகார்ல வந்து எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. நீங்களும் வந்து தொடர்ந்து நான் பல பேட்டிகள் வந்து நம்ம தொலைக்காட்சிக்கு வந்து கொடுத்திருந்தீங்க. இதனால எத்தனை மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்திருக்கு, எவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி விவரித்து சொன்னீங்க. இப்போது வரக்கூடிய 10ஆம் தேதி ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையரையும் வந்து அணுகி நாடு முழுக்க இந்த SIR special intensive ரிவிஷனை வந்து அமல்படுத்துவதற்கு மும்முரமான முயற்சிகளையும் ஆலோசனைகளும் ஈடுபட போவதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இது எந்த அளவுக்கு ஒரு அபாயகரமானது நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது தேர்தல் ஆணையம் நடந்து கொள்ளக்கூடிய விதம் முழுக்க முழுக்க ஜனநாயகத்திற்கு எதிராக இருக்கிறதாக வரும்.
அதுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னால பாராளுமன்றத்துல எதிர்கட்சிகளே உள்ள இல்லாத நேரத்துல ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து
ம்.
தேர்தல் ஆணையர்களுக்கு மேல அவங்க செய்யக்கூடிய எந்த தவறா இருந்தா கூட நீங்க கோர்ட்ல கேஸ் போட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை நிறைவேற்றி வச்சுக்கிட்டாங்க.
வழக்கு போட ஆமா.
இப்போ என்ன சொல்றாங்க, 30 நாள்ல ஜெயில இருந்தாச்சுன்னாக்கி முதல்வராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, அவங்க பதவியை விட்டு நீக்க வேண்டும் அப்படின்னு. அப்ப இது தேர்தல் ஆணையர்களுக்கும் பொருந்தணும் இல்லையா? அவங்க என்ன தப்பு பண்ணாலும் அவங்கள பாதுகாக்கிறதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம். இதுல நான் பார்க்கிறது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு இந்த தேர்தல் ஆணையமும் சரி, அதை ஆட்டுவிக்கக்கூடிய ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு பாசிச பாதையில் சென்று கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முதல்வர் கூட பாசிச பாரதிய ஜனதா கட்சின்றத பல தடவை சொல்லியிருக்கிறார். இந்த பாசிசத்தினுடைய அடிப்படைகள் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்க ஒரு கூகுள் சர்ச் கூட போட்டு பார்க்கலாம். ஒண்ணு வந்து சர்வாதிகாரம், எல்லா அதிகாரத்தையும் முழுமையாக நான் கையில் வைத்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்ற ஒரு பார்வை. ரெண்டாவது தேசியவாதம், தேசம்தான் முக்கியம், தனிநபர் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி தேசத்துக்காக நீங்க எல்லாரும் தியாகம் செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர். மூணாவது இராணுவத்துக்கு ஆதரவு கொடுக்கிறது, கேள்விகள் கேட்பவர்களை தண்டிப்பது, ஜனநாயக குரல்களை கட்டுப்படுத்துவது. இது கண்கூடாக நடக்கிறதாக பார்க்கிறோம். இப்ப டெல்லியில அந்த 5 வருஷத்துக்கு முன்னால நடந்த ரயட் பற்றி உள்ள ஒரு கேஸ் பார்த்தோம்.
ம்.
சில
சிஏஏ போராட்டத்தில்.
நாள்களுக்கு முன்னால தீர்ப்பு வந்தது.
ம், ம். 5 ஆண்டுகளா அவருக்கு வந்து பெயிலே வழங்கப்படல.
அந்த மாசம் அவருக்கு 5 வருஷத்துக்கு முன்னாட்டு ஒரு குற்றச்சாட்டு கூட கொடுக்கல, நீங்க ஜெயில பிடிச்சு வச்சிருக்கிறீங்க.
<laughs> ம்.
ஒரு JNUல மாணவனாக இருந்த அந்த மாணவன் உட்பட பிடிச்சு வச்சு உட்கார்ந்துருக்கிறீங்க. அப்ப அதுல அவர் வந்து தீர்ப்பை கொடுத்துட்டு இந்த மாசம் ரிட்டையர் ஆகி போயிடுறார். இப்ப இதுல உச்ச நீதிமன்றம் கூட நேர்மையை கடைபிடிக்கல அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு.
ம். ஓகே.
இதுல டெல்லி உச்ச நீதிமன்றத்தினுடைய உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு
உயர் நீதிமன்றம் தானே அதுக்கு வழங்கியது?
அதே மாதிரிதான்.
தீர்ப்பு.
ஆமா, அதே மாதிரிதான் இப்போ பீகார் இதுல பாக்குறோம் இல்லையா?
ம்.
உச்ச நீதிமன்றத்துல இவ்வளவு சீரியஸான ஒரு விஷயத்துல இன்னும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்களே தவிர ஒரு தீர்ப்பு கொடுக்கல.
ம். Urges to accept ஆதார்ன்னு தான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாங்க.
அந்த தீர்ப்பு ஆமா ஆமா, அது ஒண்ணுதான் இப்போ வந்து வாங்கிக்கிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால காலக்கெடு இருக்குது, நீங்க இப்பவும் கூட அப்பீல் பண்ணலான்னு. அப்பீல் பண்றதுக்கு பீகார்ல இருந்தும் மிக அதிகமான பேர் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இருக்காங்க, இந்தியா முழுவதும் இருக்காங்க. அவங்க எல்லாரும் போய் திருப்பி இதுக்காக போய் கையெழுத்து போட்டு ஓட்டு வாங்க பதிவு செய்வது என்பது சாத்தியம் இல்லை. அதை நீக்குங்க, இப்ப வேண்டாம், இந்த தேர்தல் முடியட்டும், அதுக்கு பிறகு நீங்க ஒரு முன்கூட்டியே அனௌன்ஸ் பண்ணி ஒரு பண்டிகை காலத்துல, பண்டிகைக்கு எல்லாரும் ஊருக்கு வருவாங்க, முக்கியமான பண்டிகைகள், அந்த பண்டிகை காலத்துல வாங்க எல்லாரும் வந்து இந்த ஃபார்மை கொடுங்க அப்படின்னு செய்தா கூட நியாயமாகும். அது செய்ய மாட்டேன்றாங்க. அப்போ இந்த பாசிசத்துல ஒரு முக்கியமான இது வந்து இந்த எதிர்கட்சிகளுடைய குரல்களை ஒடுக்குவதும், அதே மாதிரி தனக்கு இருக்கக்கூடிய மீடியா செல்வாக்கை பயன்படுத்துவது. இன்னைக்கு பெரும்பாலான ஊடகங்கள் அவங்களுக்கு விளம்பரம் கிடைக்கிறதுனால இந்த அரசுக்கு எதிராக எழுதுவதற்கு தயங்குகிறார்கள். தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு என்பது ரொம்ப அபூர்வமாக தான் பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு பாசிச அரசு தான் வந்து ஆளும் கட்சி தான் எப்பவுமே ஜனநாயகத்துக்கு எதிராகவும் சமத்துவத்துக்கு எதிராகவும் இருக்கும்ன்றதையும் பாசிசத்தினுடைய அடிப்படை தன்மையில சொல்றாங்க. இன்னைக்கு ஜனநாயகத்தை பற்றி இவங்க கவலைப்படுறதாக இல்லை. அதுதானே தேர்தல் ஆணையம் நிரூபிக்குது. இன்னும் பீகாருக்கு ஒரு முடிவே வரல, அதுக்குள்ள நாங்க இந்தியா முழுவதும் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு மீட்டிங் நடத்துறதுக்கான என்ன தேவை இருக்கு? இப்ப நீங்க என்ன கேட்டாலும் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, நாங்க அதை பத்தி கவலைப்பட மாட்டோம், நாங்க நினைக்கிறதான் செய்வோம், நாங்க நடத்துறதுதான் தேர்தல், நாங்க நினைக்கிறவங்க தான் வெற்றி பெறணும் அப்படின்னு அங்க என்ன ஜனநாயகம் இருக்கு? அந்த பாதையில தான் இந்த பாசிச பாதையில் தேர்தல் ஆணையமும் அதனை வழிகாட்டக்கூடிய ஆளுங்கட்சியும் போய்கிட்டு இருக்குதுன்றது ரொம்ப கவலையோட பார்க்க வேண்டியது இருக்கு. நான் இப்போ ஒரு சின்ன உதாரணம், தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடின்மைக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். இன்னைக்கு ஆங்கில பத்திரிகை இந்துல ஒரு கட்டுரை வந்திருக்கு. கர்நாடகாவில் ஆலந்துன்னு ஒரு தொகுதி, 2023 சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தல்ல BR பட்டேல்னு காங்கிரஸ்ல இருந்து ஒருத்தர் போட்டி போடுறார். 5-6 முறை வெற்றி பெற்றவர். அவர் வந்து ஒரு காந்தியவாதி. அவருக்கு திடீர்னு எலெக்ஷன் தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல சிலர் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, சார் எங்க பேரை நீக்கிட்டதாட்டு சொல்றாங்க லிஸ்ட்ல இருந்து. அப்போ என்னன்னு பார்க்கும்போது அந்த ஊர்லயே இல்லாம எங்கேயோ உள்ள யாரோ வந்து ஒரு ஆன்லைன்ல இன்னாருடைய பேரை நீக்குங்க, அவங்க செத்து போனாங்க, அவங்க ஊர்ல இல்லை இப்படின்னு சொல்லி ஏராளமான பேர்கள் நீக்கப்பட்டிருக்கு. 6000க்கு மேல் ஒரு சட்டமன்றத்துல மட்டும் நீக்கப்பட்டிருக்கு. அவர் உடனே புகார் கொடுத்தார்.
ஓ!
அந்த புகார் கொடுத்ததும் அந்த புகாரை ஏற்றுக்கொண்ட தேர்தல் ஆணையர், அந்த அம்மா ஒரு லேடி தான், அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா உடனடியாக போலீஸ்ல வழக்கு பதிவு செய்யறாங்க. இதுல என்ன நடந்திருக்குதுன்றதை நீங்க முழுமையாக விசாரிச்சு கொண்டு வாங்க. 2023 தேர்தல், இன்னைக்கு நம்ம 25க்கு வந்துட்டோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கு முடியவில்லை. தேர்தல் ஆணையம் அந்த போலீஸ் காவல்துறை கேட்கக்கூடிய தகவல்களை முழுமையாக இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல அப்படின்றது இன்னைக்கு பத்திரிகையில. இப்ப யார் குறுக்க நிக்கிறா? மேல இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்ற தேர்தல் ஆணையத்துல இருக்கக்கூடியவங்க தான் இதுல குறுக்க நிக்கணும்.
ம், ம், ம்.
இன்னொரு இது பார்த்தோம் சமீபத்துல ஹரியானாவில் பானிபட், நம்ம பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கோம், இரண்டாம் பானிபட் போர், முதலாம் பானிபட் போர். அந்த பானிபட் பகுதியில ஒரு கிராம பஞ்சாயத்து, அந்த கிராம பஞ்சாயத்துல புவனா லக்கு அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்து தேர்தல் நடக்குது. மோஹித் குமார்னு ஒருத்தர் வந்து அவருக்கு தான் நல்ல செல்வாக்கு இருந்திருக்கு, அவர் வெற்றி பெற்றுவோம் அப்படின்னு சொல்லி, ஆனா திடீர்னு தேர்தல் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது அவர் 51 ஓட்டுல தோற்றுதலாக அனௌன்ஸ் பண்றாங்க.
ஓ!
அவருக்கு அதுக்கு எதிராக இது 2022 நடக்குது. அவரு லோக்கல் கோர்ட்ல கேஸ் போட்டு ஹைகோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு. தேர்தல் ஆணையம் இப்பதான் ஒரு சிக்கல்ல மாட்டுது. என்ன ஆச்சுன்னு சொன்னா, உச்ச நீதிமன்றத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த EVM எடுத்துட்டு வாங்க, இங்க வச்சு திருப்பி ரீகவுண்ட் பண்ணுவோம் அப்படின்னு ரீகவுண்ட் பண்ணும்போது இந்த மோஹித் குமார் ஜெயிக்கிறாரு. ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணாலும் தோத்து போனாரு.
ஓ!
ஒரே ஒரு பூத்துல மட்டும்தான், அந்த ஒரு பூத்திலேயே 3767 ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு பூத்துல செய்த மோசடியினால 51 ஓட்டுல தோத்து போனாருன்னு சொன்னவர் பின்னால ஜெயிச்சதாக அனௌன்ஸ் பண்ணி அவர் இப்போ பதவியேற்றிருக்கார். அப்ப இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுது இல்ல, ஆளும் கட்சிக்கு தெரியுது இல்ல. அப்போ கொஞ்சமாவது நேர்மையாக நம்ம தேர்தல் நடத்தணும் அப்படின்னு ஒரு உணர்வு இருந்தால், ஜனநாயகத்துல நம்பிக்கை இருந்தால், மக்கள் அதிகாரத்தின் மேல நம்பிக்கை இருந்தால் தேர்தல் ஆணையம் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். ஆளும் கட்சி உண்மையை ஏற்று தவறு நடந்திருக்குதுன்னு அதை ஏற்றுக்கொண்டு ராஜினாமா பண்ணிட்டு மறு தேர்தல் நடத்தட்டும்.
மக்கள் ஓட்டு போட்டாச்சுன்னா அவன் திருப்பி வந்துட்டு போறாங்க. இந்த மறுதேர்தல்ல நீங்க வந்து வாக்குச்சீட்டுகளை வச்சு நடத்துங்க. அப்போ உங்களுக்கு உண்மையிலேயே ஆதரவு இருக்குன்னு நம்பிக்கை இருந்ததுன்னா தைரியப்பத்தமா பண்ண வேண்டியதானே, அதுல எதுக்கு தயக்கம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
ஸோ இந்த நேரத்துல இந்த தேர்தல் ஆணையம் இந்த கூட்டத்தை நடத்துறது வந்து தவறானது. இது நாடு முழுவதும் மீண்டும் பிரச்சனைகளை, போராட்டங்களை, எதிர்ப்புகளை உருவாக்குவதற்கு வழிவகுக்கிறதுன்னு தான் பார்க்கணும்.
இல்ல, இப்போ ஏற்கனவே பீகார்ல மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்துச்சு. இப்போ உங்களை போன்றவர்கள்லாம் அதுக்கு எதிர்த்து போராட்டங்கள வந்து முன்னெடுத்துட்டு இருக்கீங்க. மக்கள் மத்தியில ஒரு இயக்கமா கொண்டு சென்றக்கூடிய பணிகள செஞ்சுட்டு இருக்கீங்க. அதுக்கு பிஜேபி முன்வைக்கக்கூடிய காரணம் என்பது ஊடுருவல்காரர்களுடைய ஒரு த்ரெட்டன் தான் இந்த நாட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அபாயகரமானது அப்படின்னு தான் பிரதமரே இண்டிபெண்டன்ஸ் உரையில சொல்றாரு. மோகன் பகவத்தும் சமீபத்தில கொடுத்த பிரஸ் மீட்லயே அதை சொல்றாரு. ஊடுருவல்காரர்களுடைய அச்சுறுத்தல் இருக்கு. அதனுடைய விளைவாகத்தான் வந்து அந்நியர்களுடைய இதை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னும் 3 லட்சம் பேர் வந்து கொஸ்டினபிளா இருக்கு அவங்களுடைய வாக்குரிமை என்பது பீகார்ல நம்ம பாக்குறோம். இப்ப தமிழ்நாட்டுல SIR கொண்டு வந்தாங்கன்னா அங்க எப்படி சார் இருக்கும்? மாஸ் எக்ஸ்க்ளூஷன் இருக்குமா இல்ல மாஸ் இன்க்ளூஷன் இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. தமிழ்நாட்டுல ஏற்கனவே சில செய்திகள் வந்துச்சு, வடமாநிலத்தவர்களுக்கு வந்து இங்க ஒரு வாக்குரிமை கொடுத்து அவர்களுக்கு வாக்குரிமை கொடுத்தோம்னா அவங்க ஒரு டிசைடிங் ஃபேக்டரா கூட ஆகக்கூடும் என்று இங்க இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள்லாம் எதிர்ப்பு குரல் வந்து எழுப்பிட்டு இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்றவாறு இந்த SIR கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? பாஜக திட்டமிட்டு இந்த அவங்களுடைய அஜெண்டாவை புகுத்துவதற்கு பீகாருக்கு ஊடுருவல்காரர்கள்னு சொல்லி யாரெல்லாம் போட்டு போட மாட்டாங்களோ அவங்களெல்லாம் நீக்கிட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு. திமுக தமிழ்நாட்டுல நிச்சயமா வந்து இங்க வந்து பிஜேபி வளரணும்னா இன்னும் பல ஆண்டுகள் எடுக்கும். அப்போ வட மாநிலத்தவர்களோட இங்க வந்து நம்ம புகுத்தி நம்ம வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவோட இந்த SIR implement பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது பிரதமராக இருக்கட்டும், ஆளுங்கட்சியில் உள்ளவங்களாக இருக்கட்டும், வைக்கக்கூடிய இந்த வாதம் என்பது அவங்களுடைய கையாலாகத்தனத்தை காட்டு.
ம்.
நேற்று சசிகாந்த் செந்தில் பாராளுமன்ற உறுப்பினருடைய ஒரு சின்ன பேட்டியை பார்த்தேன். அவர் ஒரு IAS அதிகாரியாக இருந்தவர், தேர்தல் நடத்தினவர். அப்ப அவருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும், காவல்துறையில என்ன செய்ய முடியும்ன்றது தெரியும். அவர் கேட்ட ஒரு கேள்வி என்னன்னா, ஐயா இவ்வளவு பேர் உள்ள வந்தாங்கன்னா இங்க நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய எல்லை காவல் படை என்ன செய்தது,
<laughs>
ராணுவம் என்ன செய்தது, காவல்துறை என்ன செய்தது?
ம்.
நியாயமான கேள்விதானே. இப்ப திடீர்னு நீங்க 3 லட்சம் பேர் வந்துட்டாங்க, அங்க இருந்து வந்துட்டாங்க, இங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப இவ்வளவு நாள் அவங்க எங்க இருந்தாங்க? எங்கேயா குகையில பதுங்கிட்டு இருந்தாங்களா?
<laughs>
இங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, செய்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா, அப்ப அவங்க இன்னைக்கு நேபாளத்துக்கு போறதுக்கு வந்து நமக்கு பாஸ்போர்ட் தேவை கிடையாது. பீகார்ல இருந்து நிறைய பேர் அங்க போய் வேலை பார்த்துட்டு வர்றாங்க. அங்க இருந்து ஒரு சிலர் இங்க வந்து வேலை பார்க்க வந்திருப்பாங்க. இப்ப இதுவே ஒரு பத்திரிகையில, அந்த இந்து பத்திரிகையில வந்து அந்த ஆதாரத்துல சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் வந்து வெளிநாட்டுல அவங்களுக்கு வந்து அத்தாட்சி இல்லை, இவங்க வந்து வெளிய நாட்டுல இருந்து வந்தவங்க அப்படின்றாங்க. ஆனா அந்த பத்திரிகை வந்து ஆழமா போய் விசாரிச்சு பார்க்கும்போது 2002 அந்த குடும்பத்துல அவங்க தாத்தா உடைய பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்கு, முகவரி கரெக்டா இருக்கு. இந்த அம்மா இவங்க வெளிநாட்டுல இருந்து உள்ளவங்கன்னு சொல்றாங்க. இந்த அம்மாவை அவங்க தாய்க்கு பிரசவம் நடந்த போது அந்த பிரசவம் பார்த்த தாதி வந்து சொல்றாங்க, ஆமா இந்த பொண்ணுக்கு நான் தான் பிரசவம் பார்த்தேன், இங்கதான் பிறந்தது அப்படின்னு. அப்ப நீங்க இவங்க எல்லாம் எங்க இருந்து ஊடுருவாங்கன்னு எதை வச்சு சொல்றீங்க? அப்ப நம்மளுடைய காவல்துறை, உளவுத்துறை எல்லாமே செத்து போச்சா? அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க வந்து ஒரு வாக்காளர் பட்டியல் திருத்தம் பண்ணி தான் கண்டுபிடிக்கணுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி. ரெண்டாவது, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இவங்க செய்யறதுக்கு நிறைய அநியாயத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு, எல்லாருக்கும் தாத்தா பாட்டியோட பர்த் சர்டிபிகேட் இருக்காது. எனக்கு கூட கிடையாது. அந்த மாதிரிலாம் ப்ரூஃப் கொடுக்கணும்னு எனக்கு வேற ப்ரூஃப் கொடுக்க முடியும்னு வேணா வச்சுக்கிட்டேன். ஆனா எல்லாருக்கும் அது சாத்தியப்படாது. பழங்குடியினருக்கு, பாவப்பட்ட ஏழைகள் பலருக்கும் வீடுகளே இருக்காது, ஒன்றும் இருக்காது டாக்குமெண்ட். அவங்கெல்லாம் வந்து நாங்க எங்க உள்ளவந்தான்னு நிரூபிக்கணும்னா இவங்க ரொம்ப சிம்பிளா சொல்லிடலாம், ஓ இதெல்லாம் இலங்கையில இருந்து வந்தவங்களா இருக்கும், அங்க பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்கன்றாங்க, நேபாளில இருந்து வந்தவங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க எல்லாம் இலங்கையில இருந்து வந்தவங்களா இருக்கும், இவங்களுக்கு ஓட்டு கிடையாதுன்னு நீக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ!
அதே மாதிரி நீங்க கேட்ட கேள்வி அந்த நியாயமான கேள்வி. வட மாநிலத்துல நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் நாங்க இங்கதான் 5 வருஷமா இருக்கோம் அப்படின்னு ஒரு ஆதாரத்தை கொடுத்து அவங்க பாட்டு பட்டியலில் சேருங்கன்னு சொன்னா சேர்க்க வேண்டியது இருக்கும். அப்படி சேர்க்கும் போது தேர்தல் முடிவுகளை அது மாற்றுவதற்கு கூட காரணமாக இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு உதாரணம் முன்னால சொல்லியிருக்கிறேன். கோயம்புத்தூர்ல வானதி சீனிவாசன் ஜெயிச்சிருக்க தொகுதியில கமலஹாசனை 1800 வாக்குகள் வித்தியாசத்துல தான் தோற்கடிச்சாங்க. அந்த தொகுதியை பொறுத்தவரையில ஏராளமான வாக்காளர்கள் வடமாநில வாக்காளர்கள். அங்க தேர்தல் பிரச்சாரமே ஹிந்தியில் நடக்கும்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் திருப்பூர்ல நடக்கலாம், கோயம்புத்தூர்ல நடக்கலாம், பல இடங்கள்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல ஏராளமான வட மாநிலத்துல உள்ளவங்க, பீகார் மட்டும் இல்ல, உத்தரப்பிரதேசம், ஒரிசா, பெங்கால், இங்க இருந்தெல்லாம் வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் இங்க பேரை பதிவு செய்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இங்க உள்ள அரசியலை பற்றி என்ன கவலை? யாரு காசு கொடுத்து ஓட்டு போட சொல்றாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அப்போ அவங்க பாஷையில பேசுறவங்க காசு கொண்டு கொடுக்கும்போது தைரியமா வாங்குவாங்க. இந்த ஒரு பெரிய மோசடி நடப்பதற்கான ஆபத்து இருக்கு.
நிச்சயமா சார். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வரக்கூடிய 10ஆம் தேதி ஆலோசனை கூட்டம் நடத்த இருப்பதாக எலக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒவ்வொரு பிராந்திய எலக்ஷன் கமிஷனுக்கு வந்து ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறது. இதனுடைய தீவிரத்தன்மை எவ்வாறு இருக்கும்? தமிழகத்திலும் சரி, ஒவ்வொரு மாநிலம் வாரியாக அவர்கள் எவ்வாறு எல்லாம் செய்யக்கூடும் என்பது போன்ற பல உங்களுடைய டீட்டெயில்டு அனாலிசிஸ எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா வந்து பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.